இங்கேயே வந்து நம்ம சென்னை ஃபோர்ட்டில் ஒரு ஸ்கூல் நடக்குது இல்லையா? கல்கட்டா ஃபோர்ட்டில் ஒரு ஸ்கூல் நடக்குது. ஸ்கூலில் எது என்ன பண்ணுறான்? இவங்களை ட்ரெயின் பண்ணுறதுக்கு தான் அந்த ஸ்கூலே ஆரம்பிக்கிறாங்க. அது பண்ணும்போது இங்கே இருக்கிற லாங்குவேஜ் சொல்லித்தரான். லாங்குவேஜ் மட்டுமா சொல்லித்தரான்? சிஸ்டத்தெல்லாம் சொல்லித்தரான். அதில் வந்தது தானே நமக்கு நிறைய வினைகள்லாம்.
கலாச்சார அரசியல் தானே, வெறும் மொழி மட்டும் கிடையாது.
ஆ ஆமாம்.
அப்படி அரசியல் கலாச்சாரமும் அரசியலும் கலக்காத இது மொழி
இப்போ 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 நம்ம இந்தியாவில் வந்து நம்ம மேலே திணிக்கிறதுக்கு ரொம்ப பகீரத பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கு. இந்தியை உருவாக்குறதே அவனுங்க தானே இல்லையா?
ஆமா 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 ஆமா
ஹிந்தின்னு ஒரு அந்த இப்போ இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் இருக்கு தேவநாகரி ஸ்கிரிப்டில், அதே அங்கே தானே உருவாக்குறாங்க.
ஆமா.
ம்.
இன்னும் சரியா நம்ம வெர்ஷன் ஆஃப் ஏரியா ஸ்டடிஸ் அது.
அதான் சொல்கிறேன், அவன் கொடுத்துட்டு போன கொடை நமக்கு.
அது அந்த உத்திய, அந்த விஷ உத்தி அதேதான்.
அதான். ஆமா. அதுக்கு கவுண்டரும் இங்கே தான் பண்ணியிருக்கானுங்க இல்லையா?
ஆமா,
எல்லிஸ் ஒயிட் வந்து இங்கே என்ன பண்ணுறான்னா, தமிழ் வந்து வேற வேற ரூட்ல இருந்து வருது, வேற ஃபேமிலில இருந்து வருது அப்படிங்கிறத அவன் தான் எஸ்டாப்ளிஷ் பண்றான்.
அப்படித்தான் சொல்றான். அதே சமயத்துல வந்து சென்சஸ் எடுக்கணும்னு சொல்றப்ப சென்சஸ் எடுக்கிறதுக்கான பல காரணங்களை பாக்குறோம், நம்ம திருப்பி பாக்குறோம் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு நம்ம வந்து சாதிய வாரியா கணக்கெடுக்கணும்னு சொன்னோம், எடுக்கணும்னு சரியான முறையில வாதாடினா கூட ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து அந்த இண்டெக்ஸ் கிரியேட் பண்றதுக்கான காரணம் வந்து கன்வீனியன்டா ஆட்சி பண்ணணுங்கிறது தானே. அதனால தானே வந்து பாப்பாங்க வந்து ரொம்ப ஆக்டிவா கான்ட்ரிபியூட் பண்றாங்க அந்த ரீஃபிகேஷன்ல, பட்ஜெட் சென்சஸ் ரீஃபிகேஷன்ல. ஸோ அதனுடைய நீட்சியை தான் அந்த சுவாஸ் வந்து பாக்குறேன் நான் ஓரளவுல. ஆனா அதுல சேவிங் கிரேஸ்ன்னு ஒன்று சொல்லணும்னா, ஒரு பலதரப்பட்ட குரல்களுக்கான ஒரு இடமா இருக்குது. அதுல வந்து குறிப்பா வந்து அதிக ஒரு உரத்த முதலாளித்துவ குரல் வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல அது இல்லை.
ம்.
அது முதலீட்டிய குரலோ முதலாளித்துவ குரலோ அந்த மாதிரி குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த இல்லை, அந்த பல்கலைக்கழகம் கிடையாது இப்போதைக்கு. ஸோ அது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொசிஷன் வச்சுக்கோங்களேன். நான் அதை வந்து வந்து உடனே வந்து அது சொல்லாததுனால அது வந்து ரொம்ப நல்ல தூய்மையான புனிதமான இடம்லாம் சொல்ல மாட்டேன்.